சென்னையிலேருந்து ஒரு 10 பஸ்ஸு கிளம்புதுன்னா அந்த 10 பஸ்ஸு பற்றிய டீட்டெயிலு, அந்த 10 பஸ்ஸில் யார் போக போகிறாங்கங்கிற டீட்டெயில், இதையெல்லாம் சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர்கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட இருந்து அனுமதி கடிதம் பெற்றுக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு இது வந்து செக்ஷன் 34 படி, அதாவது HRNC act படி நாங்கள் அங்கே மாதிரி கோவில் வைப்பதற்கு அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன், நிபந்தனை. இந்த செக்ஷன் 34 அப்படின்னு சொல்லி HRNC act படி என்னன்னு பார்த்தா, கோவில் நிலங்கள், கோவில் நிலங்களுக்கு சொந்தமான இடங்கள், அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள், இதில் இருக்கக்கூடிய வாடகை சம்பந்தமான தாவாக்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அதாவது அந்த HRNC கமிஷனர்கிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு வரணும். பெயர் மாற்றம் இல்லை வந்து லீஸ் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு அதே இடத்துல நம்முடைய வழக்கறிஞர்கள் சுட்டி காட்டியதன் பேரில் நீதியரசரும் என்னங்க தப்பு தப்பாக போட்டு வச்சிருக்கீங்க, செக்ஷன் 34 இதுக்கு செல்லுபடியாகாத, இந்த இடத்துல சம்பந்தமே இல்லாத அப்படின்னு சொன்னோடனே ஐயா தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை, அதாவது நம்முடைய அரசு வழக்கறிஞர் அதை சொல்லி.